Mottaparatta நேயர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Because இது வந்து வர 2026 தேர்தலில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு விஷயமான வீடியோ தான் அது. அதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம விசிகா மாநாடு, அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேச போகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசிகா வந்து நார்மலாக கட்சி மாநாடு தானே அப்படின்னு இது கடந்து போக முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு பேரே டைட்டிலே வந்து போதை ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. போதைன்னா நம்ம எதை சொல்லுவோம், டாஸ்மாக் தான் வச்சுக்கோங்களேன், பிரதானமாக அதுதான். அடுத்ததான் வந்து இந்த கஞ்சா, அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் நிறைய போயிட்டுருக்கு, நம்ம செய்திகளில் பார்க்குறோம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் விசிகா இவங்க வந்து இப்போ ப்ரெசன்ட் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து இது மாநாடு வச்சு தான் வந்து ஆளுங்கட்சிக்கு சொல்லணும் அப்படின்னு கிடையாது. சட்டசபையிலே வந்து வந்து நேரடியாகவே இவங்க சொல்லிடலாம். இல்லை இவங்க கூட்டணி தலைவர் தான் வந்து முதலமைச்சர், முதலமைச்சர்கிட்ட நேராகவே கூட போய் பேசி இன்றைக்கே வந்து டாஸ்மாக்லாம் மூடிடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அரசு கட்டுப்பாட்டில் தான் அந்த போதை இருக்கக்கூடிய மது வந்து விற்கப்படுது. ஸோ அதனால் நேராகவே சொல்லிடலாம். இதை ஒரு மாநாடாக அப்படி நடத்தி காட்டுறாங்க அப்படின்னும் போது இதில் வந்து ஏதோ இவங்க வந்து அவங்க கூட்டணியோட தலைமைக்கு சொல்ல வராங்க அப்படின்றது தான் வந்து அரசியல் விமர்சகர்கள்லாம் வந்து இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்மளும் பேச போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், விசிகா வந்து எந்த கட்சியை வந்து எதிர்த்து பேசுதோ இல்லையோ தெரியாது. குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியை தான் வந்து டார்கெட் பண்ணி அவங்க விமர்சனம், அவங்களுடைய மூவ்மெண்ட் எல்லாமே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமாகட்டும், இல்லை வந்து அந்த சனாதன முறை, அந்த மாதிரி எதை பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியை தான் வந்து அவங்க டார்கெட் பண்ணி பேசுவாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்படின்னு அவங்க போயிட்டு இருக்கும்போது கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக, தலைமையாக இருக்கக்கூடிய திமுக என்ன பண்ணுறாங்க, பிஜேபி கூப்பிட்டு நாணய வெளியீட்டு விழா நடத்துகிறாங்க. பிஜேபி லீடர்ஸ்க்கு கூட வந்து ரொம்ப இணக்கமாக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஜேபி வந்து விமர்சனம் பண்ண மாட்டுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு கூட வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் விசஸ் கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனருக்கு அந்த பிரச்சனை, அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது எனக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் நான் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அப்போவே தெரியுது இவங்க பிஜேபி கூட வந்து ஒரு பெரிய பாண்டிங்கில் இருக்காங்க, திமுக போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது. சரி, ஓகே, அது அவங்க இஷ்டம். ஆனால் இது என்னென்னா கூட்டணி இருக்கக்கூடிய வந்து விசிகா வந்து பார்த்தீங்கன்னா, அடப்பாவியில் உங்களை நம்பி தான் வந்து நாங்கள் வந்து பிஜேபி வந்து இவ்வளோ கடுமையாக எதிர்த்துன்னு உங்கள் கூட்டணியில் இருக்கோம். இது நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் எப்போய் போயிருக்க மாட்டேன்னா, நான் பிஜேபி கூட கூட்டணி இருந்தால் இன்றைக்கி நான் சென்ட்ரல் மினிஸ்டர், எனக்கு ஒரு மினிஸ்டர் கொடுத்துருப்பாங்க, இல்லை 2 மினிஸ்டர் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற ஒரு ஒரு ஆதங்கம்னு கூட சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா இவங்க வந்து ஒரு கொள்கை கோட்பாடுன்னு இருக்காங்க. ஈழத்தமிழர்கள் விஷயமாகட்டும், இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு இது கள்ளச்சாராயம் அதை எதிர்த்து போராட்டம், இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரூட்டில் தான் போயிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திமுக விசிகா இருந்தாங்கன்னா காங்கிரஸ் இருந்தாங்கன்னா எங்களுக்கு தேவை வந்து அங்கே பிஜேபியோட எங்களுக்கு ஒரு ஸ்டேபிள் கிடைக்குதா அப்படின்ற ரூட்டில் தான் நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ராவல் பண்ணதை பார்த்துட்டு, ஸோ குறிப்பிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக தான் வந்து இப்படி ஒரு மாநாடே வந்து திரு திருமாவளவன் அண்ணன் வந்து அறிவிச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக வரலாம், விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கு, நடிகர் விஜய் கூட வந்து அவங்க கூட ஜாயின் பண்ணால் இன்னும் வேறு யாரெல்லாம் வந்து இந்த மது போதை ஒழிப்பு மாநாட்டில் வந்து கலந்துக்கிறாங்களோ வந்து கலந்துக்கட்டும் அப்படின்னு பகிரங்கமாக அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவங்க திமுகவை, அதாவது இது எல்லாருக்குமே தெரியும், ஆளுங்கட்சியில் இருக்கும்போது ஸ்ட்ரைட்டாக ஐயா ஒரு அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸை கூப்பிட்டு போயிட்டு ஒரு மீட்டிங்காக நின்று ஐயா அந்த மாதிரி டாஸ்மாக மூடுங்க, நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், இதுதான் அப்படின்னு எங்கள் கோரிக்கைன்னா அவர் பண்ணுறோம் பண்ணல பண்ணுறதா பண்ண போகிறாரு ஏதோ ஒன்று, இதையே மாநாடாக வைக்கிறாங்க அப்படின்னும் போது தான் இவர் வந்து திமுகவை எதிர்த்து நான் இப்படி பெருசாக இவ்வளோ கூட்டத்தை என்னால் கூட்ட முடியும், நான் நிறுத்தி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு நிற்கிறாரு. இது ஊரறிஞ்ச உண்மையாகி போச்சு. இதில் எதுக்கு அதிமுக போவாங்க, விஜய் போவாங்க? இதை தான் வந்து சீமான் அவர்கள் வந்து கடுமையாக கண்டித்து பேசியிருக்காரு. ரெண்டு நாளாக பார்த்துருப்போம். நான் சொல்கிறதில்ல நிறைய பேர் தான் சொல்கிறாங்க, அதை தான் அவரும் சொல்லியிருப்பார். கூட்டணியில் இருக்கீங்க, அரசு தான் நடத்துது டாஸ்மாக்கை, இழுத்து மூடுங்க, நீங்களே போய் பேசுங்கன்ற மாதிரி. இதில் இன்னொரு விஷயம் தெரியும் நினைக்கிறேன், டாஸ்மாக்கில் வந்து வருஷம் வருஷம் வந்து டார்கெட் வச்சு தான் வியாபாரம் பண்ணுவோம். இது அதை பற்றி வந்து விமர்சனம் பண்ணியிருப்பார் சீமான் அவர்கள். இல்லை ஏன் சொல்ல வரேன்னா இதை இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு, இதை வந்து அண்ணன் திருமா அவர்களுக்கு தெரியாதா? ஸோ அதுக்காக தான் நானும் சொல்ல வரேன். இது வந்து என்னென்னா வரப்போகிற எதிர்வரும் தேர்தல்களுக்கு வந்து திமுக, பிஜேபி, பாமக இப்படி ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கு அதிகப்படியான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதை வந்து அண்ணன் திருமாவளவன்லாம் கொஞ்சம் பிரில்லியன்ட், அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கான எச்சரிக்கை மணி தான் இந்த மாநாடு. நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு கூட்டணி அமைப்பது வந்து தவறு அப்படின்றத எச்சரிக்கை மணியை தான் வந்து இப்படி ஒரு மாநாட்டில் சொல்கிறாருன்னு என்னுடைய யூகத்தில் நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா விசிகான்றது வந்து ஒரு யானை மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, யானைக்கு வந்து அதோட பலம் தெரியாது அந்த மாதிரி. அப்படி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட கூட்டணியில் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் 4-5 ஆண்டுகளாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு வந்து பெருசாக அவங்களுடைய ட்ராவல் இருக்குது அப்படின்றத வந்து அவங்களே வந்து உணரலை. இதுவே வந்து பாஜக கூடலாம் போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி இருக்கும்போது அதை இப்போ தான் உணர்ந்து அதுக்கான மாநாடு இல்லை வேறு என்ன மூவ் அப்படின்றத நடத்துகிறாங்க. ஸோ இனி வரும் நிகழ்ச்சிகளெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். இது 2026க்கான ட்விஸ்ட் இப்போதுலேருந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.